உங்கள் பாரம்பரிய பண்டங்களை ஆலடி பட்டியானுடன் சுவையுங்கள். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் அறுபதுக்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா The Chennai Silks.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
உலகத்திலேயே ரெண்டே ரெண்டு நாடுகள் மட்டும்தான் அந்த பிளாக் லிஸ்ட்டில் இருக்குது. ஒன்று வந்து வடகொரியா, இன்னொன்று வந்து iran. ஒரு போர் அப்படிங்கிறது வந்து நம்ம வெளியே இருந்து பார்க்கறதுக்கு மற்ற இதெல்லாம் சரி சரி தப்பு அதெல்லாம் நம்ம வந்து ஆர்கியூ பண்ணுறோம். ஆனால் அதுக்கு உண்டான செலவுகள் வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும். பன்னெண்டு நாள் தொடர்ந்து நடந்த போரில் கண்டிப்பாக வந்து ஈரானுக்கு வந்து பொருளாதார இழப்புகள் வந்து மிகப்பெரிய லெவலில் இருக்கும். நம்ம எப்போ தோத்துருவோம்னு தெரியுதோ அப்போது சமாதானத்துக்கு போயிடணும்.
அமெரிக்கா வந்து ஈரானை தாக்கியிருந்தாங்க.
ஆ அமெரிக்கா அமெரிக்கா வந்து ஈரானையும் இஸ்ரேலையும் சமாதானத்துக்கு கூப்பிடுறாங்க.
ஈரானும் பதிலுக்கு அமெரிக்கன் பேஸை தாக்கியிருந்தாங்க.
பட் சமாதானத்துக்கு கூப்பிடுறதுக்கு முன்னாடியே இந்த பி டூ ஸ்டெல்த் பாம்பர் அதையெல்லாம் அனுப்பி அமெரிக்காவினோட பவரை ஈரானுக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வாங்க.
பவரை காமிச்சாங்க iran.
கிட்டத்தட்ட ஒரு பாமே ப கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் கிலோ இருக்கும். இப்போ அமெரிக்காவுக்கு என்ன ஆயிடுச்சு, அவங்க செஞ்ச இராணுவ விஷயங்கள்லாம் ஒரு பயன்பாட்டுக்கு ஒரு தடவை பயன்படுத்தி பார்த்துட்டாங்க.
iran வந்து திரும்ப கத்தார்ல இருக்க அமெரிக்கா பேஸை வந்து தாக்கியிருக்காங்க நேற்று இரவு.
அதை தாக்குறதுக்கு முன்னாடி நாங்கள் இந்த இலக்கை நாங்கள் தாக்க போகிறோம் அப்படின்னு கத்தாரியே கூப்பிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அனௌன்ஸ் பண்ணி
அப்போ அவங்க கத்தாரியே கூப்பிட்டு சொல்லிட்டீங்க அப்படின்னாக்கா, அமெரிக்காவும் கூப்பிட்டு சொல்லிட்டீங்கன்னா அப்போ அந்த இந்த இடத்துல தான் குண்டு போட போகிறோம்னா அப்போ அந்த இடத்துல யாரும் இருக்க மாட்டாங்க. அமெரிக்கா வந்து ஒரு மோஸ்ட் பவர்ஃபுல் கண்ட்ரி, அவங்க வந்து ராஜா. ஆனால் அமெரிக்காவில் உள்ள நுழைஞ்சி பல மந்திரி பதவிகளில் இஸ்ரேலியர்கள் தான் இருக்கிறாங்க. இப்போ இஸ்ரேலை வந்து நீங்கள் வந்து ஒரு ரொம்ப சாதாரணமாக வந்து எடை போட முடியாது.
இப்போ இந்த பன்னெண்டு நாளா நடந்த போர்ல வந்து எந்த நாட்டுக்கு சார் ரொம்ப டேமேஜ் அதிகமா ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு?
அதாவதுங்க, எந்த ஒரு போர்லையுமே யாருக்குமே வெற்றின்றது கிடையாது. ஒருத்தருக்கு தோல்வி இன்னொருத்தருக்கும் தோல்வி தான்.
இது மூன்றாவது உலக போரா மாறுமா?
நான் பொதுவாக சொல்லுவேன், மூன்றாவது உலகப் போர் வராது, வந்ததுனால் இந்த உலகம் இருக்காது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த israel iran போர் பன்னெண்டு நாட்களுக்கு அப்புறம் இப்போ முடிவுக்கு வந்திருக்கு சார். சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். அதை பற்றி சொல்லுங்க சார்.
பொதுவாங்க ஒரு iran அப்படிங்கிறது வந்து அது ஒரு பொருளாதாரத்தில் ஒரு மேம்பட்ட நாடு கிடையாது. ஏற்கனவே பல ஆண்டுகளாக வந்து அவங்க மேலே சாங்ஷன்ஸ்லாம் இருக்குது. உலக நாடுகள்லாம் வந்து அவங்கள வந்து ஒரு கிரே லிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, பிளாக் லிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு நாடு வந்து அவங்க தவறான பாதையில் செல்கிறாங்களோ அல்லது நிறைய டெரரிஸ்ட்க்கு ஃபண்டிங் பண்ணுறாங்க அல்லது வந்து பிளாக் மணியை நிறைய இது பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன் ஒன்று இருக்குது. அவங்க வந்து கிரே லிஸ்ட்டு பிளாக் லிஸ்ட் அப்படின்னு வச்சுருவாங்க. கிரே லிஸ்ட்டுனா உங்களுக்கு ஒரு ஒரு வருஷம் டைம் கொடுப்பாங்க. நீங்கள் எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களை அந்த கிரே லிஸ்ட்லேருந்து வெளியே எடுப்பாங்க.
பிளாக் லிஸ்ட்டுன்னு சொன்னால் அந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸு, அதில் மெம்பர் கண்ட்ரி யாருமே அவங்க கூட எந்த ஒரு வியாபார தொடர்பும் வச்சுக்க மாட்டாங்க.
ம்.
மேற்கத்திய நாடுகள் வந்து வியாபார தொடர்பு வச்சுக்கலன்னா பொருளாதாரம் வந்து ஒரு பெரிய லெவலில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. உலகத்திலேயே ரெண்டே ரெண்டு நாடுகள் மட்டும்தான் அந்த பிளாக் லிஸ்ட்டில் இருக்குது.
ம்.
ஒன்று வந்து வடகொரியா, இன்னொன்று வந்து iran. ஸோ அவங்களுடைய பொருளாதாரம் வந்து ஏற்கனவே ரொம்ப மோசமாக தான் இருக்குது. தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு சண்டைகள்லாம் வரும்போது செலவு வந்து நிறைய ஆகும்.
ம்.
ஒரு ட்ரோன்லாம் அட்டாக் பண்ணுறாங்க. ஒரு ட்ரோன் வந்து நான் கேள்விப்பட்ட வரைக்கும் குறைஞ்சபட்ச விலையே வந்து பத்து கோடி ரூபாய் ஆகும். இப்போ ஃபைட்டர் ஜெட்லாம் போயிட்டு ஒரு குண்டு போட்டுட்டு திரும்ப வந்துடும்.
ம்.
ட்ரோன்லாம் அப்படி கிடையாது. ட்ரோன்லாம் அப்படியே போய் அங்கேயே விழுந்துடும்.
ம்.
அது ஒரு சூசைட் பாம்பர் மாதிரி வச்சுங்களேன்.
ஆமா.
ஸோ ஒரு இந்தியாவில் இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்தப்பவே கிட்டத்தட்ட ஐநூறுலேருந்து ஆயிரம் ட்ரோன் வரைக்கும் பயன்படுத்தியிருக்கிறாங்க.
ம்.
இந்தியாவும் சரி, பாகிஸ்தானும் சரி. ஒரு ஆயிரம் ட்ரோனு ஒரு சராசரி இருபத்தஞ்சி கோடி அப்படின்னா கூட ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சாயிரம் கோடி.
அப்பா.
ஸோ ஒரு போர் அப்படிங்கிறது வந்து நம்ம வெளியேருந்து பார்க்குறதுக்கு மற்ற இதெல்லாம் சரி சரி தப்பு அதெல்லாம் நம்ம வந்து ஆர்கியூ பண்ணுறோம். ஆனால் அதுக்கு உண்டான செலவுகள் வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும். அது ஒரு பொருளாதாரத்தையே ஒரு மிகப்பெரிய அளவில் பாதிக்கும்.
ம்.
ஸோ இந்த பன்னெண்டு நாள் தொடர்ந்து நடந்த போரில் கண்டிப்பாக வந்து ஈரானுக்கு வந்து பொருளாதார இழப்புகள் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும்.
ம்.
நான் இப்போ சொன்ன மாதிரி இந்த ட்ரோன் செலவு அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், நம்ம எதிரி நாட்டு வந்து நம்ம நாட்டு மேலே குண்டு போட்டு அழிச்சிட்டாங்க, அதெல்லாம் நம்ம ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்.
ம். ஆமா.
ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதனால தான் பொதுவாகவே வந்து ஒரு போர் அப்படின்னு சொன்னாலே ஒரு மூணு நாலு நாளில் முடிவுக்கு வந்துடணும்.
ம்.
அப்படி இல்லை, ரஷ்யா யுக்ரைன் வார் பார்த்திங்கன்னா பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆரம்பிச்சது.
ம்.
இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மூணே கால் வருஷமாக இன்னும் தொடர்ந்து போயின்னு இருக்குது.
ஆமா.
அதனால் பாருங்கள், அந்த ரெண்டு நாடுமே வந்து பொருளாதாரத்தில் மேம்பட முடியல.
ம்.
ஒரு கமல்ஹாசன் படம், படம் பேர் ஞாபகம் இல்லை, ஒரு வசனம் வரும், நம்ம எப்போ தோற்றுருவோம்னு தெரியுதோ அப்போது சமாதானத்துக்கு போயிடணும், சரண்டர் ஆகக்கூடாது.
ம்.
சரண்டர் ஆனால் அசிங்கம், நம்ம நாட்டு மக்கள் முன்னாடி நம்ம தலை நிமிர்ந்து நடக்க முடியாது.
ம்.
ஒரு சமாதான பேச்சுவார்த்தைக்கு போயிடுவாங்க. இந்த சமாதான பேச்சுவார்த்தைக்கு போகும்போதே என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, உள்ளுக்குள்ளாரவே எல்லாம் பேசி வச்சுப்பாங்க.
ம்.
பேசி வச்சுக்கின்னு இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்குமே என்ன சொல்கிறது, ஒரு ஃபேஸ் சேவிங். இப்போ ஒரு ட்ரம்ப்பு தான் மீடியேட் பண்ணியிருப்பார்.
ஆமா.
ஆனால் அமெரிக்க மக்கள் மத்தியில் அவர் என்ன சொல்லியிருப்பார், நான் தான் மீடியேட் பண்ணேன் பாரு, நான் தான் பெரிய ஆள் அப்படின்னா அவர் இமேஜை அங்கே டெவலப் பண்ணிப்பார். ஆனால் இங்கே இந்தியா என்ன பண்ணாங்க, இல்லை இல்லை அவர்லாம் மீடியேட் பண்ணல, பாகிஸ்தான் தான் எங்களை கெஞ்சிச்சு அப்படின்னு இவங்க சொல்லி இவங்களுடைய இமேஜை இவங்க டெவலப் பண்ணிப்பாங்க.
ம்.
பாகிஸ்தான் என்ன பண்ணுவாங்க, அவங்க வேறு ஏதாவது அவங்க அந்த நாட்டு மீடியாவுக்கு அவங்க ஏதாவது ஒரு கதையை சொல்லி அவங்க இது பண்ணிப்பாங்க.
ம்.
ரெண்டாவது ஒரு போர் தந்திரம். இப்போ நீங்களும் நானும் ஒரு ரெண்டு கேங்ஸ்டர்னு வச்சுப்போமே, சரி நாளைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு சமாதான பேச்சுவார்த்தைக்கு வா வந்துடுவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசியிருக்கிறோம்.
ம்.
சமாதானத்தை பற்றி தான் பேச போகிறோம். இருந்தாலுமே அந்த சமாதான டேபிளில் யாருடைய கை ஓங்கி இருக்கணும்.
ம்.
ஸோ அதுக்காக என்ன பண்ணுவோம், இன்றைக்கி நைட்டே என்னுடைய ஆட்களெல்லாம் வச்சு உங்கள் ஆட்களெல்லாம் நிறைய பேர் காலி பண்ணி நான் ஒரு பெரிய சுப்பீரியர் அப்படின்றத காமிச்சிட்டு நாளைக்கு அஞ்சு மணிக்கு நம்ம நெகோசியேஷன் டேபிளில் உட்காரும்போது என்னுடைய ஹேண்டு தான் பெருசாக இருக்கணும்.
ம்.
அப்படி தான் அமெரிக்கா பண்ணுறாங்க.
அமெரிக்கா வந்து ஈரானை தாக்கியிருந்தாங்க. ஈரானும் பதிலுக்கு அமெரிக்கன் பேச தாக்கியிருந்தாங்க.
அமெரிக்கா அமெரிக்கா வந்து ஈரானையும் இஸ்ரேலையும் சமாதானத்துக்கு கூப்பிடுறாங்க.
ம்.
பட் சமாதானத்துக்கு கூப்பிடுறதுக்கு முன்னாடியே இந்த பி டூ ஸ்டெல்த் பாம்பர் அதையெல்லாம் அனுப்பி அமெரிக்காவினோட பவரை ஈரானுக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வாங்க அப்படின்னாங்க.
ஆமா. பவரை காட்டுறாங்க, iran கிட்ட காமிக்கிறாங்க.
அப்போ என்ன ஆகும், சரி இப்போ இவங்க சமாதானத்துக்கு கூப்பிட்றாங்க, போகலன்னா இன்னொரு பி டூ பாம்பர் வரும்.
ம்.
ஏன்னா இந்த பி டூ பாம்பர் வந்து இதுவரைக்கும் போரில் கலந்துக்கலை, இதுதான் ஃபஸ்ட் டைம்.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சார்.
அதை பற்றி ஆகா ஓஹோன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
சாதாரணமாக ஃபைட்டர் ஜெட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் கோடி இருக்கும்.
ம்.
ஆனால் இது வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் கோடி. ஒரு பன்னெண்டு ஃபைட்டர் ஜெட்டுக்கு சமமான ஒரு ஃபைட்டர் ஜெட் இது.
ம்.
இந்த ஃபைட்டர் ஜெட் வந்து ராடார்லாம் டிடெக்ட் ஆகாது.
ம்.
அது ஏதோ ஒரு ஸ்பெஷலான ஒரு உலோக கலவையெல்லாம் வச்சு அது பெயிண்ட் பண்ணுறாங்க.
ம்.
அது வந்து ராடாரில் வராது. அது தொடர்ந்து இந்த தடவை அமெரிக்கா வந்து iran மேலே குண்டு போடும்போது கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு மணி நேரம் அது வானத்தில் இருந்திருக்குது. அதே போல் வந்து அவங்க போட்ட குண்டு அது வந்து பங்கர் பஸ்டர், கிட்டத்தட்ட ஒரு பாமே ப கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் கிலோ இருக்கும்.
ம்.
மற்ற பாம்லாம் வந்து ஒரு தரையில் பட்டு தான் அங்கே வெடிக்கும். ஆனால் இது என்னென்னா த தரையை வந்து நல்லா தொலை போட்டு நல்லா உள்ளே போய் ஒரு இரநூறு அடி முந்நூறு அடி ஆழத்துக்கு போய் அங்கே போய் வெடிக்கும்.
ம். கிட்ட போய்
ஸோ இப்போ அமெரிக்காவுக்கு என்ன ஆயிடுச்சு, அவங்க செஞ்ச இராணுவ விஷயங்கள்லாம் ஒரு பயன்பாட்டுக்கு ஒரு தடவை பயன்படுத்தி பார்த்துட்டாங்க.
ம்.
ரெண்டாவது ஈரானை பயமுறுத்தியும் பார்த்துட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவங்கள வந்து சமாதானத்துக்கு கூப்பிட்டுருக்குறாங்க. அதனால் வந்து இப்போ ஓரளவுக்கு சமாதானமாக போயிட்ட மாதிரி தான் செய்திகள்லாம் வருது. இருந்தாலும் iran வந்து இல்லை நாங்கள் இந்த சமாதானத்தை நாங்கள் ஒத்துக்கலை அப்படின்னு சொல் சொல்கிறதா கேள்வி.
ம்.
அதுவுமே எனக்கு தெரிஞ்சு அவங்க அவங்க நாட்டில் அவங்களுடைய இமேஜை பாதுகாத்துக்கிறதுக்காக அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ம். நீங்க சொல்ற மாதிரி தான் சார் அவங்களும் பண்றாங்க. iran வந்து திரும்ப கத்தார்ல இருக்க அமெரிக்கா பேஸை வந்து தாக்கியிருக்காங்க நேற்று இரவு. ஏன்னா நாங்களும் திரும்ப பதிலடி கொடுப்போன்ற மாதிரி திரும்ப iran திரும்ப இதுவே பண்றாங்க இல்லையா சார்? இப்போ காலையில வந்து பேச்சுவார்த்தைக்கு வரும், சமாதானமா போறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதாவது நீ கத்தாரில் இருக்கிற அமெரிக்கன் பேஸ் வந்து அவங்க மிசைல் வச்சு தாக்கினாங்க.
ம்.
ஸோ அப்போ என்ன ஆகும், அவங்க நாட்டு மக்கள்கிட்ட அவங்களுக்கு ஒரு நல்ல பரவாயில்ல, அமெரிக்கா நம்மளை தாக்கணும், நம்ம பதிலடி கொடுத்துட்டோம் அப்படின்ட்டு.
ம்.
ஆனால் உண்மையான விஷயம் என்னென்னா, அதை தாக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் இந்த இலக்கை நாங்கள் தாக்க போகிறோம் அப்படின்னு கத்தாரியே கூப்பிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அனௌன்ஸ் பண்ணி.
அப்போ அவங்க கத்தாரியே கூப்பிட்டு சொல்லிட்டீங்க அப்படின்னாக்கா, அமெரிக்காவும் கூப்பிட்டு சொல்லிட்டீங்கன்னா, அப்போ அந்த இடத்துல இந்த இடத்துல தான் குண்டு போட போகிறோம்னா அப்போ அந்த இடத்துல யாரும் இருக்க மாட்டாங்க, சேஃபாக இடத்துக்கு போயிடுவாங்க. ஸோ ஒரு பக்கம் வந்து அமெரிக்காவுடைய கோபத்தையும் அதிகமாக்கக்கூடாது, அதே நேரத்தில் இவங்க நாட்டு மக்கள் கிட்ட இவங்க வந்து என்ன சொல்கிறது, லூஸ் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், நம்ம கெத்தாக இருக்கணும் அப்படின்றது. ஸோ அந்த அந்த மாதிரி வந்து ஒரு ஸோ இப்போ என்ன ஆச்சு, இப்போது நான் பாருங்கள் அமெரிக்காவே நாங்கள் தாக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி உள்ளூர் செய்திகள்லாம் அவங்க போட்டுப்பாங்க, அவங்க இமேஜ் டெவலப் ஆகிடும். அதே நேரத்தில் இந்த பக்கம் அமெரிக்காவோட கோபமும் கிடையாது. ஏன்னா நான் முன்னாடியே சொல்கிறேன், நான் சொன்னவொடனே எல்லாம் காலி பண்ணின்னு போயிட்டு இருப்பாங்க, அங்கே போய் ஆள் இல்லாத இடத்துல குண்டை போட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்னென்னா வந்து ஒரு அரசியல் ராஜதந்திரம், நம்ம எப்படி வேணாலும் சொல்லலாம். போயிட வேண்டியதுதான்.
அப்படிதான் சார் இருக்கு. ஏன்னா israel வந்து ஒரு சின்ன கண்ட்ரி சார். ஆனா அவங்க இவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்காங்களே சார். அமெரிக்காவை வந்து அவ்வளோ சப்போர்ட்டுக்கு வராங்க. மற்ற கண்ட்ரி யாருமே israel உக்கு அகேன்ஸ்டா பேசல. இது எப்படி சார்?
ஒரு கம்பேரிசன் சொல்கிறேனே, ஒரு தமிழகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் வந்து மூன்று சதவீதம் தான் இருக்கிறாங்க, மற்ற சமூகத்தை சேர்ந்தவங்க தான் தொண்ணூற்றேழு சதவீதம் இருக்கிறாங்க. ஆனால் இப்போ இல்லை, நான் சொல்கிறது ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லா துறையிலையுமே அந்த மூன்று சதவீதத்தை சேர்ந்த மக்கள் தான் அங்கே இருப்பாங்க. வக்கீல் ஆகட்டும், கோர்ட் ஆகட்டும், ஜட்ஜ் ஆகட்டும், எல்லா அரசு அந்த மாதிரி தான் இருக்கும். என்னன்னா வந்து இப்போ நம்ம திராவிட இயக்கங்கள்லாம் சொல்லுவாங்க, காலகாலமாக வந்து இந்த தொண்ணூற்றேழு சதவீத மக்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டு வந்தது, அவங்களுக்கு கல்வி வழங்கப்பட்டு வந்தது, அதனால் அவங்க சுப்பீரியராக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே நீங்கள் தமிழகத்தில் எப்படி அந்த மூன்று சதவீதத்தினரை பார்க்குறீங்களோ அதே போல தான் அங்கே யூதர்கள். இன்னும் கேட்டிங்கன்னா யூதர்கள் வந்து இந்த மூன்று சதவீத மக்களை விட இன்னுமே ஃபார் சுப்பீரியர். ஏன்னா இந்த மூன்று சதவீத மக்கள் இங்கே இருக்கிறவங்க வந்து அவங்க வந்து ஒரு கல்வி அறிவு இருக்கும். ஆனால் மற்றபடி வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு ஒரு நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு அர சிற்றரசு அப்படின்னா ஒரு ராஜா, மந்திரி. இந்த மூன்று சதவீதத்தினர் மந்திரியாக தான் இருப்பாங்க, ராஜாவாக இருக்க மாட்டாங்க. ஆலோசனைகள் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு போரில் போய் ஒரு கத்தி எடுத்து ஒரு போர் புரிய மாட்டாங்க. ஆனால் யூதர்கள் அதையும் செய்வாங்க. israel இல் வந்து ஒவ்வொரு குடிமகனுமே பதினெட்டு வயசு முடிஞ்சதுனால் அவங்கள வந்து ஆர்மியில் போய் ஒரு ரெண்டு வருஷமா என்னமோ அவங்க வந்து ஒரு இது பண்ணணும். இது உலகத்தில் நம்ம நிறைய நாடுகள் இந்த மாதிரி இருக்குது. சிங்கப்பூரில் கூட அப்படி தான் இருக்குது. சிங்கப்பூர், சுவிட்சர்லாந்து, israel இதெல்லாம் வந்து சின்ன சின்ன நாடுகள். ஏதோ ஒரு எதிரி நாட்டு கூட சண்டை போடணும்னாக்கா நமக்கு தேவையான அளவு இருக்காது.
செல்ஃப் டிஃபென்ஸ் தெரிஞ்சிருக்கணும் எல்லாருக்கும்.
ஆனால் செல்ஃப் டிஃபென்ஸ் இல்லை, உங்களுக்கு முழுமையான போர் பயிற்சியாக கொடுப்பாங்க ரெண்டு வருஷத்துக்கு.
ம்.
ஸோ அந்த ஒரு இதுவும் வந்து அங்கே இருக்குது. israel வந்து ஒரு சிறிய நாடுன்னு சொல்லிட்டாலுமே இப்போ எப்படி நம்ம வந்து ஒரு தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பெரியார் இருந்தார். அவர் வந்து இந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகம், அவங்க வந்து ரொம்ப மைனாரிட்டி தான், ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் மூணு சதவீதம் தான் இருக்கிறாங்க, அவங்களே எல்லா இடத்தையும் ஆட்சி செய்கிறாங்க, இது தவறு, இது சமூக நீதி கிடையாது, சமூக நீதி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நிறைய வந்து முயற்சிகள்லாம் எடுத்து நிறைய விஷயங்களை செஞ்சார். அதுக்கடுத்து தொடர்ந்து வந்த திராவிட கட்சிகளும் இந்த சமூக நீதின்னு ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த ரிசர்வேஷன்லாம் கொண்டு வந்தாங்க. பேக்வேர்டுக்கு ஐம்பது சதவீதம், எஸ்சி எஸ்டிக்கு பத்தொம்பது சதவீதம்லாம் கொண்டு வந்து இது என்னென்னா வந்து ஒரு எல்லாருமே வந்து சமம், எல்லாருக்கும் ஒரு சம வாய்ப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதையே தான் என்ன பண்ணார் ஹிட்லர். இங்கே எப்படி பெரியார் இருந்தாரோ அங்கே வந்து ஹிட்லர் ஜெர்மனியில். இங்கே இந்த மூன்று சதவீத மக்கள் வந்து ஒட்டுமொத்த நாட்டையும் கண்ட்ரோல் பண்ணுறாங்களே இந்த மாதிரி அங்கேருந்து மைனாரிட்டி யூதர்கள் ஜெர்மனை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணாங்க. அது வந்து அவர் கோபம் வந்தது. எப்படி ஒரு மிகச்சிறுபான்மையாக இருக்கிற இந்த மக்கள் அவங்க புத்திசாலிகளாக இருக்கிறாங்கன்ற ஒரே காரணத்தினால, ஒருவேளை இந்த மாதிரி அங்கேயும் அவங்களுக்கு கல்விகள் மறுக்கப்பட்டு வந்திருக்கலாம், எதுன்னு தெரியாது. ஆனால் இவங்க தான் வந்து ஒட்டுமொத்த நாட்டையே வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க, இதை நம்ம வந்து தட்டி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஹிட்லர் வந்தார். ஹிட்லர் வந்து அந்த இனத்தையே வந்து அழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த வரலாறுலாம்.
ம்.
அப்போ வந்து யூதர்கள்லாம் வந்து நமக்குன்னு ஒரு நாடு வேணுமே, அவங்களுக்குன்னு ஒரு நாடே கிடையாது, நமக்குன்னு ஒரு நாடு வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்போ தான் பிரிட்டிஷ்லாம் வந்து இது பண்ணி ஒரு பாலஸ்தீனத்தில் ஒரு பகுதியை வந்து இவங்களுக்காக ஒதுக்கி கொடுத்து அப்படி உருவானது தான் வந்து israel. israel வந்து பல போர்களை வந்து பார்த்துருக்குது. அதே போல் ராஜா இருப்பார், ஒரு மந்திரி இருப்பார். ராஜாவோட மந்திரிக்கு செல்வாக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா ராஜா வந்து மந்திரி சொல்கிற பேச்சை தான் கேட்பார்,
ராஜா என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு மந்திரி தான் சொல்லுவார்.
மந்திரி தான் டிசைட் பண்ணுவார். அதே போல் அமெரிக்கா வந்து ராஜா, அமெரிக்கா வந்து ஒரு மோஸ்ட் பவர்ஃபுல் கண்ட்ரி, அவங்க வந்து ராஜா. ஆனால் அமெரிக்காவில் உள்ள நுழைஞ்சி பல மந்திரி பதவிகளில் இஸ்ரேலியர்கள் தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து israel சின்ன நாடாக இருந்தாலுமே பெரிய நாடா சின்ன நாடான்றது முக்கியம் கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே தொண்ணூத்தேழு சதவீத மக்கள் மூன்று சதவீதம் மக்கள், மூன்று சதவீத மக்கள் தொண்ணூத்தேழு சதவீத பதவிகளில் இருந்தாங்க.
எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கிறாங்க.
இந்த தொண்ணூத்தேழு சதவீத மக்கள் மூன்று சதவீத பதவிகளில் தான் இருந்தாங்க.
ம். ஆமா சார்.
அதே போல் அவங்க வந்து புத்திசாலிகள், அதனால் வந்து அவங்க வந்து நிறைய இது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இப்போ இஸ்ரேலை வந்து நீங்கள் வந்து ஒரு ரொம்ப சாதாரணமாக வந்து எடை போட முடியாது.
இப்போ இந்த பன்னெண்டு நாளா நடந்த போர்ல வந்து எந்த நாட்டுக்கு சார் ரொம்ப டேமேஜ் அதிகமா ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு? ஏன்னா ஈரான்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்றாங்க.
இல்லை, அதாவதுங்க எந்த ஒரு போர்லையுமே யாருக்குமே வெற்றின்றது கிடையாது. ஒருத்தருக்கு தோல்வி இன்னொருத்தருக்கும் தோல்வி தான். ஒருத்தருக்கு அதிகமான தோல்வி, ஒருத்தருக்கு குறைவான தோல்வி. இப்போ தான் நான் சொன்னேன் இல்லைங்களா, நீங்கள் ஒரு ஒரு நாளைக்கே பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி செலவாகும்.
இருபது கோடி செலவு பண்ணி.
ஒரு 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 சண்டைன்னு சொன்னால் பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடின்றது ரொம்ப சர்வசாதாரணமாக செலவாகும்.
ம்.
ஒரு ஃபைட்டர் ஜெட்டு காணாமல் சுட்டு வீழ்த்துட்டாங்கன்னு வச்சுங்க எதிரிகள், எவ்வளோ பாச்சு?
ம்.
ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி.
ஆமா.
எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பக்கமுமே வந்து ஒரு பெரிய ஆபத்து இல்லை. ஃபஸ்ட்டு வந்து இஸ்ரேலும் சரி அமெரிக்காவும் சரி ஈரானில் வந்து குறிப்பாக அவங்க வந்து இந்த நியூக்ளியர் இருக்கிற இதை மட்டும்தான் அவங்க அட்டாக் பண்ணாங்களே தவிர பொதுமக்களையோ அல்லது ஒரு இராணுவ முகாம்களையோ எதையுமே அவங்க தாக்கலை. அவங்களுடைய ஒரே எண்ணம் வந்து இவங்க அணு ஆயுதம் தயாரிக்கக்கூடாது.
அணு ஆயுதம் தயாரிக்கக்கூடாது. ம்.
அந்த அணு ஆயுதம் இருந்த இடங்களை மட்டும்தான் இவங்க தாக்குனாங்க. அதனால வந்து ஸோ ஈரானுக்கு லாஸ்ன்னு வந்திருந்தால் அந்த அணு அணு ஆயுதங்கள் தான் லாஸ் ஆயிருக்கும். அதை தாண்டி அவங்களுக்கு வந்து பெரிய நஷ்டம் கிடையாது.
ஏன்னா இந்த போரே பார்த்தீங்கன்னா அந்த அணு ஆயுதத்துக்காக தான் சார் இந்த போரே நடக்குது இல்லையா?
ஆமாம்,
இப்போ இந்த அணு ஆயுதம் இதுக்கப்புறம் அவங்க தயாரிக்கலாமா இல்ல தயாரிக்க கூடாதுன்ற மாதிரி எதனா ஒப்பந்தங்கள் போட்டிருப்பாங்களா அமெரிக்கா இதுக்கப்புறம்?
இல்லை, அதாவது ஒரு ஒரு போர், நம்ம ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறோம், ஒரு ரொம்ப ஈகோ பிரச்சனை ஆயிடுச்சு, ரொம்ப சண்டை. அப்புறம் உங்கள் வீட்டு பெரியவங்க எங்கள் வீட்டு பெரியவங்களாம் சேர்ந்து ஏம்பா இப்படியே இருந்தால் என்ன பண்ண ஆகுறது, ஏதோ கொஞ்சம் இருப்பாங்க, இருந்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் தான் நஷ்டம். அப்போது அந்த இடத்துல அறுதியிட்டு இந்த அக்ரிமெண்ட்லாம் இருக்காது, புரியுதுங்களா? இது வந்து ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஈகோ பிரச்சனை, நான் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறேன், உங்களை அழிச்சிட்டேன், உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது, உங்களுக்கு உயிரே இருக்காது அப்படின்றப்போ என்ன பண்ணீங்க, நீங்கள் சரண்டர் ஆவீங்க. ஐயா நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், நான் கேட்குறேன், என்னை விட்டுருங்க அப்படின்னா அப்போ தான் அந்த அக்ரிமெண்ட்லாம் கேட்பா, நீ இது இதெல்லாம் செய்ய மாட்டேன்னு எனக்கு அக்ரிமெண்ட் சைன் பண்ணி கொடு. ஸோ இப்போ ஒருவேளை இந்த அமெரிக்க தாக்குதலுக்கும் israel தாக்குதலுக்கும் iran பயந்து அவங்க சரண்டர் ஆயிருந்தா அப்போ அவங்க கிட்ட கேட்பாங்க, நீங்கள் அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணணும், இதுக்கு மேலே நான் நியூக்ளியர் வந்து தயாரிக்க மாட்டேன், அப்புறம் எங்கள் ஆட்கள்லாம் எப்போ வேணாலும் வந்து உங்கள் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவோம், நீங்கள் தயாரிக்கிறீங்களா இல்லையா அப்படின்றத நாங்கள் செக் பண்ணுவோம் அப்படி இப்படின்னு அது ஆயிரத்தெட்டு அக்ரிமெண்ட் வரும்.
தயாரிக்க மாட்டேன். ம். ம்.
ஆனால் இப்போ நடந்தது சரண்டர் கிடையாது. ஸோ பிரச்சனை ரெண்டு பக்கமும் பெருசாகி ரெண்டு பேருக்கும் பாதகம் அதிகமாகி ரெண்டு பேருக்கும் ஆயிரக்கணக்கான கோடிகள் நஷ்டமாகி, சரி இதுலேருந்து வெளியே வந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு இதனால ஒரு அமெரிக்கா நடுவில் வந்து மத்தியஸ்தம் பண்ணி இப்போதைக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க, சீஸ் ஃபயர். இப்போ இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அதே தான் நடந்தது, இது சீஸ் ஃபயர்.
இப்போ ஆல்ரெடி iran மேல பொருளாதார தடை போட்டிருக்காங்க இல்லையா சார்? இதை ஒரு யூஸ் பண்ணி அவங்க இந்த தடையாச்சும் நீக்கலாம் இல்லையா iran அந்த சரணடைஞ்சதுக்கு?
இல்லை இல்லை, அதாவது நீங்கள் சொல்கிறது தவறு. அதாவது iran மேலே வந்து மற்ற நாடுகள் வந்து பொருளாதார தடை விதிச்சிருக்கிறாங்க. இப்போ ஒருவேளை iran ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்து அப்போ israel வந்து சரண்டர் ஆகக்கூடிய சூழ்நிலை வந்தால் அப்போ இவங்க சொல்லியிருக்கலாம், ஆ எங்கள் மேலே இருக்கிற பொருளாதார தடை நீக்கினா தான் நாங்கள் வந்து israel மேலே தாக்குதலை நிறுத்துவோம், இல்லைன்னா அந்த israel மேலே நாங்கள் தொடர்ந்து தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னா அப்போ israel என்ன பண்ணாங்க, போய் அமெரிக்கா கிட்ட கெஞ்சுவாங்க.
அந்த தடையை நீக்குங்க, பொருளாதார தடை.
ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே நடந்தது சரண்டர் கிடையாது, யாருமே சரண்டர், ஈரானும் சரண்டர் ஆகலை, இஸ்ரேலும் சரண்டர் ஆகலை. இது ரெண்டு நடுவில் மத்தியஸ்தம் பண்ணி சீஸ் ஃபயர் மட்டும்தான் கொண்டு வந்திருக்கிறாங்க.
இப்போ இந்தியாவோட ஸ்டாண்ட் என்னவா இருக்கும் சார்? ஏன்னா iran வந்து பிரதமர் மோடி கிட்ட வந்து பேசியிருந்தாங்க, ஹெல்ப் கேட்டிருந்தாங்க மாதிரி எல்லாம் நியூஸஸ்லாம் வருது சார்.
காலாகாலமாகவே பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து இஸ்ரேலுக்கு எதிராக தான் இருந்திருக்கிறாங்க. அரசாங்கம்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை. என்ன பிரச்சனைனா, இவங்க வந்து israel கூட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாங்க.
israel கிட்ட இருந்து தான் இந்தியா வந்து ட்ரோன்ஸ்லாம் வாங்கியிருக்கிறாங்க. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை வந்தப்போ பாகிஸ்தான் வந்து துருக்கி கிட்ட இருந்து ட்ரோன்ஸ் வாங்கியிருக்கிறாங்க, நாம் வந்து israel கிட்ட இருந்து வாங்கியிருக்கிறோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு வியாபார ஒப்பந்தங்கள், israel இல் இருக்கிற ஒரு போர்ட் வந்து அதானி கிட்ட கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு நெருக்கமான இது இருக்குது. இன்னொரு பக்கம் இந்தியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா நமக்கு க்ரூட் ஆயில் கிடைக்கிறதில்ல, கச்சா எண்ணெய் நமக்கு கிடைக்கிறதில்ல. நாம் வந்து வெளிநாட்டிலேருந்து தான் வாங்கி ஆகணும். அதுக்காக தான் நம்ம அதிகபட்சமான ஃபாரின் எக்ஸ்சேஞ்சை நம்ம செலவு பண்ணுறோம். ஆனால் நம்ம வந்து அதிகமான விலை கொடுத்து வாங்க முடியாது, குறைவான விலை தான் கொடுத்து தான் வாங்கணும். அப்போ நமக்கு யார் குறைவான விலையில கொடுப்பாங்க? ரஷ்யா, iran இவங்க மேலெல்லாம் சாங்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஒரு வகையில் வந்து iran வந்து நமக்கு தேவைப்படுது. ஸோ இப்போ என்னென்னா ஒரு வியாபார ரீதியாக israel உம் தேவைப்படுது, ஒரு வியாபார ரீதியாக ஈரானும் நமக்கு தேவைப்படுது.
இப்போ iran வந்து இந்த ஆயில் சப்ளையை கட் பண்ண போறதா ஒரு நியூஸஸும் சொல்றாங்களே சார், அது கட் பண்ணா எவ்வளவு பொருளாதார ரீதியாக அடிபடும் சார் நமக்கு?
இல்லை, அது கட் பண்ணால் பொருளாதாரம் வந்து பெரிய லெவலில் அடி வாங்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் iran இந்த வேலையை செஞ்சுருக்கிறாங்க. அப்போ உலகம் முழுக்க வந்து பெரிய பிரச்சனை வந்தது. கச்சா எண்ணெய் தட்டுப்பாடு உலகம் முழுக்க வந்து பெரிய பிரச்சனையாக இருந்தது. அந்த பிரச்சனை எவ்வளோ பெரிய பிரச்சனைனா ஒரு ஆறே மாதத்தில் தங்கத்தோட விலை நாலு மடங்கு ஏறிச்சு. அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனையாக இருந்தது அது. ஆனால் இப்போதைக்கு அந்த மாதிரி இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா ஒன்று, அந்த மாதிரி ஏதாவது iran செஞ்சால் இன்னும் வந்து பதட்டம் வந்து இன்னும் அதிகமாகும். ஏன்னா இப்போது பதட்டம் தணிக்கிறதுக்காக தான் சீஸ் ஃபயர் அப்படின்ற ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. அது பதட்டம் அதிகமாக்குற மாதிரி அவங்க எதுவும் செய்ய முடியாது.
இது மூன்றாவது உலக போரா மாறுமா, இல்லை இது இந்த சீஸ் ஃபயர் இப்படியே மேற்கொண்டு அமைதியாக தான் இருக்குமா சார்?
கண்டிப்பாக வந்து இது வந்து மூன்றாவது உலகப் போராக மாறுவதற்கு வாய்ப்பு இல்லை. நான் பொதுவாக சொல்லுவேன், மூன்றாவது உலகப் போர் வராது, வந்ததுனால் இந்த உலகம் இருக்காது.
பார்க்கலாம் சார், இந்த நாட்டு தலைவர்கள்லாம் என்ன முடிவுக்கு கொண்டு வராங்க, இந்த போர் இதோட முடியுமா இல்லை தொடருமான்னு பார்க்கலாம் சார். ரொம்ப நன்றி சார்.
உங்கள் பாரம்பரிய பண்டங்களை ஆலடி பட்டியானுடன் சுவையுங்கள். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் அறுபதுக்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா the Chennai Silks.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.